வணக்கம். இந்த பதிவில் நம்முடைய நாட்டில் ஓடும் நதிகளுக்கு கூட பெண்களின் பெயரை தான் வைக்கிறோம். அப்படியாக பெண்கள் நிறைய வேண்டுதல்கள் வைப்பார்கள். ஆனாலும் அவ்வளவு எளிதாக பெண்கள் தங்கள் முடியை காணிக்கை கொடுப்பதாக வேண்டுவது கிடையாது. அதுபோல பெண்கள் மொட்டையானது அடிக்கலாமா என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிலும் குறிப்பாக சுமங்கலி பெண்கள் மொட்டை அடிக்கலாமா என்ற சந்தேகமானது இருக்கும். குடும்பத்தில் கணவன், குழந்தைகள் யாருக்கும் பெரிய ஆபத்து நேர உள்ளது என்றால் அதிலிருந்து விடுபட அவர்கள் தங்கள் வேண்டுதல்களை வைக்கலாம். இது போன்ற முக்கிய பிரச்சனைகளுக்காக பெண்கள் தங்கள் முடியை காணிக்கை கொடுக்கலாம். ஆனால் நம் வீட்டு பெண்கள் அடிக்கடி முடி காணிக்கை செலுத்துவது என்பது நம் வீட்டில் உள்ள ஐஸ்வர ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறைக்கும் என்கிறார்கள். ஆகவே முக்கிய வேண்டுதல்களுக்காக மட்டுமே நாம் முடி காணிக்கையானது செலுத்த வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.